வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இறந்தவர்கள் வீட்டுக்கு வரணுமா? தப்பு தப்பா நடக்குதா? முன்னோர்கள் கோபமாக உள்ளதை உணரும் 5 அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குடும்பத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று விரும்புவோம். நம்முடைய முன்னோர்கள் கோபமாக இருந்தால் வாழ்க்கையில் தீராத இன்னல்கள் வரும் என்று பலரும் மனம் வேதனைப்பட நேரிடும். அந்த வகையில் இறந்த முன்னோர்கள் நம்மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி எப்படி உணர்வது, இதற்கான வீட்டில் தென்படும் அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதனோட முழு விளக்கங்களும் நமக்கு தெரிய வரும். இறந்தவர்களை அடிக்கடி கனவில் காணக்கூடாது என்பார்கள். அப்படி அடிக்கடி கனவில் வருவது கெட்ட சகுனம். அதிலும் அவர்கள் அழுவது போன்ற கனவுகள் திரும்ப திரும்ப வந்தால் அவர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். பித்ருதோஷம் நீங்க பூஜை. மொத்தத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதைத்தான் இது போன்ற அழுது காட்டுகிறார்கள். இப்படி கனவுகள் வந்தால் முன்னோர்களிடம் அவர்களை வழிபட மறப்பதாகவும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். பித்ருதோஷம் நீங்க பூஜைகள் செய்ய வேண்டும். அதே போல உங்களுடைய சாப்பாட்டில் அடிக்கடி தலைமுடி காணப்படுகின்றது என்றால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தை உணர்த்துவதாக அர்த்தம். நிறைவேறாத ஆசைகளுடன் சந்தோஷமின்றியும் பசியுடனும் இருப்பதால் உணவில் தலைமுடி இருப்பது போல் உணர்த்தப்படுகின்றது. கோபத்தின் அடையாளங்கள். அதே போல வீட்டில் எந்த சுபகாரியங்களை செய்ய முற்பட்டாலும் அதில் ஏதாவது தடங்கள், இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுவும் இறந்தவர்களின் கோபத்தின் அடையாளமாகும். திருமணம் நடக்காமல் இருப்பது, திருமணமாகி பல வருடம் ஆகியும் குழந்தைகள் பிறக்காமல் இருப்பதும் முன்னோர்களின் மன வருத்தத்தை பிரதிபலிக்கக்கூடியவையாகும். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களின் பேச்சை கேட்கவில்லையானால் நீங்கள் உங்கள் முன்னோர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று அர்த்தம். திடீர் திடீர் நஷ்டங்கள், அடிக்கடிக்கு விபத்தில் ஏற்படுவதும் பித்ருதோஷத்தின் அறிகுறியாக இருக்கும். இனம் புரியாத பயம், கலக்கம். அதே போல வீட்டில் எந்த நேரமும் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது, கவலைப்படுவது, வெளியே செல்ல முடியாத அளவுக்கு அச்சமும் பீதியும் சூழ்ந்து கிடப்பது, இவையெல்லாம் முன்னோர்களின் கோபத்திற்கான அறிகுறி. அதே போல வீட்டை பலமுறை சுத்தம் செய்தாலும் ஏதாவது துர்நாற்றம் அல்லது வித்தியாசமான நாற்றம் வீசிக்கொண்டே இருந்தால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தை, மன வருத்தத்தையும் உணர்த்துவதாக அர்த்தம்.
முன்னோர்களின் மனதை குளிர்விக்க என்ன செய்யலாம்? சிரித்துக்கொண்டே இருக்கும் முன்னோர்களின் படத்தை வீட்டில் தென்மேற்கு சுவற்றில் அல்லது மூலையில் வைக்கலாம். முன்னோர்களின் மனதை குளிர்விக்க என்ன செய்யலாம்? சிரித்துக்கொண்டே இருக்கும் முன்னோர்களின் படத்தை வீட்டின் தென்மேற்கு சுவற்றில் அல்லது மூலையில் வைக்கலாம். காலையில் தூங்கி எழுந்ததுமே முன்னோர்களை வணங்க வேண்டும். அவர்களின் போட்டோக்களுக்கு மலர் மாலைகள் அணிவிக்கலாம். முன்னோர்களின் பிறந்த நாள் அல்லது ஆண்டு விழா போன்றவற்றை கொண்டாடலாம். அத்துடன் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இவைகளை தவறாமல் செய்து வந்தால் முன்னோர்களின் கோபம் மெல்ல மெல்ல தணிந்து நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.